காங்கிரசை வழிநடத்திய நேரத்தில் இரண்டாயிரத்தி எட்டில் காங்கிரசில் தேர்தல் வழிமுறையில் நான் தேர்ந்தெடுக்க போது தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சுசிலா அக்காவின் தான் நான் அந்த பயணத்தை துவக்கினேன் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தாயாக உறுதுணையாக இருக்கக்கூடிய அக்கா சுசிலா அவர்களே അതുപോലെ എന്നെ ഒരു മകളാ ഭാവിക്കൂടിയ അക്കാ പൂങ്കുടി അവ സഹോദരി ഉറ്റ തോഴി മു അൻപ മകൾ സുമതി അൻപ അവ സഹോദരി ആലിസ് മനോഹരി അവേ അോലുമേ എനക്ക് ഉണയായിക്കൂടി ശാന്തി ജോസഫ് മറ്റും സരസ്വതി നാലടിയർ മറ്റും அன்னலக்ஷ்மி அவர்களே கோமதி அவர்களே நிஷா அவர்களே மற்றும் மாவட்ட தலைவிகள் திலகா அவர்களே சுமதி சுமதி அவர்களே சென்னை மாநகராட்சியின் முதன்மை கவுன்சிலராக இருக்கிறார் வட சென்னை மாவட்ட தலைவியாக இருக்கிறார் சுதா அவர்களே மற்றும் எனது அன்பு சகோதரிகள் நான் என்ற பதவி ஏற்றனோ அன்று முதல் நாள் முதல் எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உமா அவர்களே மாவட்ட தலைவி அவர்களும் தாரா மாவட்ட தலைவி திலகா அவர்கள் மாவட்ட தலைவி மற்றும் கமல் அவர்களே முத்து அவர்களே மற்றும் இங்கு வீட்டிற்கும் எனது அன்பு சகோதரிகளே மற்றும் அங்கு உட்கார்ந்து எங்களை ரசித்துக் கொண்டிருக்கும் எங்களின் பேச்சை ரசித்துக் கொண்டிருக்கும் பேச்சாளர் குமரி மகாதேவன் அவர்களே மற்றும் இயக்க சகோதரர்களே பத்திரிகை நண்பர்களே மற்றும் காவல்துறை நண்பர்களே எனது காவல்துறையின் அன்பு சகோதரிகளே அனைவருக்கும் வணக்கம் யாரோட பேராவது விட்டு போயிருந்தா மன்னிச்சுக்கோங்க மாதை இழிவு செய்யும் மரபையை கொளுத்துவோம் என்று பாரதி அன்றே சொல்லி வைத்தான் அவன் எதற்காக சொல்லி வைத்தான் என்று தெரியவில்லை ஆனால் யூடியூபர் சங்கர் போன்ற கொடரனுக்காக அதை அவர் சொல்லி வைத்தாரோ என்று எனக்கு இன்று நினைக்க தோன்றுகிறது சவுக்கு சங்கருக்கு அம்மா கிடையாதா பொண்டாட்டி கிடையாதா இல்ல அக்கா தங்க சிதா கிடையாதா இத்தனை யூ நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க

கபலீகரம் செய்தது போல அவர்கள் ஒரு மண்ணை போய் அபகரிக்கும் போது பெண்களையும் அபகரித்துக் கொள்வார்கள் அபகரித்துக் கொள்வார்கள் அப்படிப்பட்ட சூழல் இங்கு நிலவுகிறது நாங்கள் விண்வெளியில் ஆட்சி செய்கிறோம் இந்த நாட்டின்

நீ பண்ணாதமா நான் சொன்ன ஏன் பண்ண எதுக்காக பண்ண இன்னைக்கு அந்த பொண்ணை பார்த்து இப்படி கேட்பா நாளைக்கு எங்களை பார்த்து இப்படி கேட்பா நாளைக்கு இன்னொருத்தைய பார்த்து இப்படி கேப்பா இவனுக்கு அம்மா இல்லையா பொண்டாட்டி இல்லையா தங்கச்சி இல்லையா அவனுக்கு பொண்ணு இருக்கான்ட்டு எனக்கு தெரியல இப்படி இப்படிப்பட்டவனை எப்படி நான் பொறுத்து கொள்வது நான் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் செய்திவன் மாற மாட்டோம் பிரிஜ் போஷன் சிங் நான் அகில இந்திய மகளிர் காங்கிரசின் பொறுப்பாளராக இருந்த போது பூஷன் சிங் டெல்லியில் தலைநகரில் அலசியல் செய்து இங்க வந்திருக்கிறோம் சாக்கு சங்கர் அவர்களை நீங்க வெளியில வந்து எங்களை பத்தி எதனா சொல்லி பாருங்க வாங்க வெளியில வாங்க நீங்க வந்தான தமிழக காவல்துறைக்கு உண்மையாகவே மானம் வெக்கம் ரோஷம் இருந்தால் அவரை நீங்க வெளியில வரக்கூடாது

அவர்கள் பிரிஜ் பூஷன் சிங் அவர்கள் பிஜேபி வந்து எம்பி சீட்டு கொடுத்திருக்கு அவர் மேல எஃப் போட்டுச்சா டெல்லி போலீஸ் சாக்ஷி மல்லிக் அப்படின்னு நம்ம நாட்டுக்கு பதாகைகள் வாங்கி கொடுத்த ஒலிம்பிக் பதாகைகள் வாங்கி கொடுத்த நம் சகோதரிகள் வெளியில வந்து போராடுறாங்க இந்த சைடு பார்லிமெண்ட் ஓபன் பண்றோம் நாங்க அங்க தான் இருக்கோம் நான் பல போராட்டங்களில் களம் கண்டு பல வந்து போலீஸ் எதிர்த்து நாங்க பல தரம் வந்து காலையில இருந்து சாயந்திரம் வரைக்கும் டீடைன் பண்ணுவாங்க ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கூட விட மாட்டாங்க டெல்லி போலீஸ் சரிங்களா அந்த சாக்ஷி மல்லிக்காக நாங்க போராடுறோம் அந்த பொண்ணுங்க கையில இந்திய தேசிய கொடியை நமது கொடி குமரன் போல இந்திய தேசிய கொடியை வைத்துக் கொண்டு அந்த பெண்கள் நடு ரோட்ல போராடுறாங்க அங்க நமது குடியரசு தலைவராக

நாற்பது நாள் குழந்தையா இருக்கும் போது கூட விட்டுட்டு நாங்க வந்து கலர் பண்ணிக்கு வருகிறோம் அப்ப ஒரு பெண்ணின் கஷ்டம் என்ன என்று எங்களுக்கு தெரியுது நீ யூடியூப் நடத்துறியா நடத்து பிஜேபி கிட்ட காசு வாங்குறியா வாங்கிக்கோ ஆர்எஸ்எஸ் கிட்ட காசு வாங்குறியா வாங்கிக்கோ நீ என்னவெல்லாம் எங்களை கூட்டணி கட்சியை எங்க கட்சிய பேசுறியோ எங்க கூட்டணி கட்சிய பேசுறியோ எங்க முதல் பத்தி நீ கேவலமா பேசுற தமிழகத்துல இருந்துகிட்டு தமிழகம் மாதிரி ஒரு அருமையான தமிழ்நாடு எங்கேயுமே கிடையாது

அவளுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அவ இப்படிதான் அவ சமைக்கதா லாய்க்க அப்படின்ட்டு முதல்ல நீங்க அரச சித்தாந்தத்தை தூண்டி அங்க வளர்க்குறீங்க இங்க அப்படி வளர்க்குறோமா நம்ம பெண்களை சொல்லுங்க தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கா அங்க கத்திரிக்காவை சுட்டு பிசைஞ்சு உப்பு போட்டு சப்பாத்தி தொட்டு தின்றீங்க நாங்க இங்க நல்ல கறி சோறு மீன் சோறு எல்லாமே சாப்பிடுறோம் நாங்க நல்லா இங்க காய்கறிகளும் வளமான நாடாக தான் எங்கள் நாடு இருந்து கொண்டிருக்கிறது இப்படி

அந்த அம்மா சொல்லுது சவுக்கு சங்கர் என்னங்க பண்ணிட்டாருட்டு ஏமா நீ மகளிர்ல அகில இந்திய மகளிர்ல தலைவியா இருக்க பாஜக போண்ட ஒரு தேசிய கட்சி ஆளும் கட்சியில தலைவியா இருக்க மணிப்பூர்ல பொம்பளைங்க புடவை உருட்டி ரோட் ரோட இத இழுத்துட்டு போய் அவளுங்களை கேங்ரேப் பண்ணும் போது நீ வாய திறக்கல விலைவாசி உயர்ந்தப்போ நீ வாய திறக்கலாம் எங்க தமிழ்நாட்டு பெண்களை எங்களோட காவல் தெய்வங்களா காவல் எல்லாம் காவலர்கள் ஊர்ல காவல் தெய்வங்கள் தானே சொல்லுவோம் இப்ப காவல் தெய்வங்கள் இருக்கா எங்க பெண்களை இவ்வளவு கேவலமா பேசுற அந்த கேடு கேட்டவன் அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ற அடுத்தது எடப்பாடி எடப்பாடி பாடியோட எக்ஸ் வலைதளத்தை நீங்க யாரும் ஓபன் பண்ணி பாத்தீங்களா அதனால அப்படி சொல்றாங்க வல்லவன்றா சவுக்கு சங்கர நல்லவன்றா விட்ட அவனுக்கு கோவில் கட்டி கும்பிடுவான் அந்த அளவுக்கு சவுக்கு சங்கர இங்க எதிர்க்கட்சிகள் வந்து ஏன் இப்படி அவனுக்கு துதிப்பாடுது எதுக்காக பாடுது ஏன் அரசியல் லாபம்னா நீ அரசியல் லாபம் பண்ணிட்டு போ நாங்க தயாரா இருக்கோம் உன்னோட போராட அரசியல இருக்க பெண்களை பத்தி நீ பேசினா செருப்பு கட்டி அடிப்போம் நாங்க ரெடியா இருக்கோம் உன்ன எதிர்த்து நாங்க போராடுறதுக்கு ஆனா நீ என்ன பண்ற பாவம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்துக்கு முப்பதாயிரம் சம்பளத்துக்கு வீடை விட்டு நடு ரோடுல இன்னைக்கு நம்ம எல்லாம் அங்க நின்னுட்டு இருக்கோம் இன்னைக்கு எத்தனை பெண் காவலாளர்கள் அவங்க கால் கடக்க நின்னுட்டுட்டாங்க நீங்களே மெதுவா வரீங்க நாலு மணிக்கு போராட்டம் சொன்னாங்க நான் ரெண்டு மணில இருந்து இங்கதான் இருக்கேன்

ஒரு கடுமையான தண்டனை கிடைக்கலதான் எனக்கு தமிழக காவல்துறை மேல அருமையான ஒரு நம்பிக்கை உள்ளது நீங்க அவன வெளியவே விடக்கூடாது வெயிலே கிடைக்க கூடாது ஆயிரம் கேஸ் போடுங்க ஒரு ஒரு ஸ்டேஷன்ல இருந்து போடுங்க ஒரு ஒரு மாவட்டத்துல இருந்து போடுங்க நாங்க அப்படிதான் பண்ணோம் பிரஜனல் ரேவனா இஷ்யூல இப்போ ஆல் இண்ட மயிலா காங்கிரஸ் மூலியமா என்சி டபிள்யூக்கு நாங்க அபீல் பண்ணியிருக்கோம் இந்தியா முழுக்க நேற்று நேற்று முன்தினம் மா பர்சனல் திருச்சி என் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் மாவட்ட ரீதியாக பிரஜ்வல் ரேவனா மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் ஒரு கம்ப்ளைண்ட் நாம வெளிய மாதிரி வர மாதிரி இருந்தா இன்னொரு கம்ப்ளைண்ட் நாம வெளிய உள்ள போறோம் முசிரியில ஒரு பெண் யாஸ்மின் அப்படிங்கிற ஒரு பெண் காவலாளி நேத்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க ஏன் சென்னையில இருந்து குடுக்க மாட்டேன்றீங்க கொடுக்கணும் இல்லையா பாத்துட்டே இருப்போமா நாமெல்லாம் காவல் காக்கிறவர்கள் நம்மளே

டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல எம்ஏயோட உதவியோட நீ போயிருக்க இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா அவங்க கொண்டு வர முடியுமானா முடியும் ஆனா பண்ண மாட்டாங்க சவுக்கு சங்கர் போன்ற ஆளை வெளியவே வராத மாதிரி கேச போட்டு அவங்க உள்ள போட முடியும்னா முடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண மாட்டாங்க ஆனா தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக மற்றும் அதன் கூட்டணியில் உள்ள கூடிய காங்கிரஸ் கட்சி மற்றும் அலையன்ஸ் கட்சி நாங்கள் அனைவரும் சேர்ந்து காவலர்களுக்கு எங்கள் பெண் காவலாளிகளுக்கு எதிரான இந்த போராட்டத்தை பெரிய நாங்க பப்ளிசிட்டிக்காக இதுல பண்ணுங்க உண்மையாக உணர்வோட உணர்ச்சியோட பண்றோம் உண்மையான உணர்ச்சியோட உங்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு பாசத்தோட ஒரு உணர்வோட பண்ணுகிறோம் கண்டிப்பாக இதை எதிர்த்து நாங்கள் போராடுவோம் அவனை நீங்க போலீஸ்காரங்களை வெளியிட விட்டீங்கன்னா மறுபடியும் நாங்க போராடுவோம் ஆனா இங்க இருக்கக்கூடிய காவலாளிகள் உங்கள் உயர் அதிகாரிகளிடம் பேசுங்கள் இதன் உங்களுடைய உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு இழைக்கப்பட்ட பெரும் கொடுமை பேரும் கொடுறோம் இது ஒரு பப்ளிக்கா நாங்க பாத்து இவ்வளவு ரியாக்ட் பண்றோம் நீங்க ரியாக்ட் பண்ண மாட்டேன்றீங்க நாங்க பிரஜ்வல் ரேவனா கேஸ்ல ஒரு ஒரு डिस्ट्रिक्ट वाइज போய்ட்டு மாவட்ட ஆட்சியர பார்த்து கம்ப்ளைன்ட் பண்றோம் why don't your women heads do it நீங்களும் பண்ணணும் இது நாங்கள் வலியுறுத்தி இங்க இருக்க கூடிய காவல் நண்பர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி வணக்கம் பைக்கே இருக்கீங்க யாரு

அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம்

எங்க காவல்துறை கேந்திர மாண்பு ஒன்று உள்ளது இந்த இந்திய ஜனநாயகத்தில் நமது கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நாம் ஹையஸ்டா எதை மதிக்கிறோம் அரசியல் கட்சி அவங்க மதிக்கிறோம் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறோம் பாராளுமன்றத்தை மதிக்கிறோம் இப்படி இப்படிப்பட்ட எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இப்படி நமக்கெல்லாமே ஒரு பிரச்சனைகள் அப்படின்ட்டு வரும்போது நாம் அணுகுவது காவல் நண்பர்களே தான் போலீஸ் இஸ் ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு ஒரு சேவிங் உள்ளது அரசியல்வாதிகளுக்கும் காவலர்களுக்கும் அத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம் ஆனால் இந்த பெண் காவலாளிகள் என்பவர்கள் அவங்களுக்கு வந்து பல விதமான கஷ்டங்கள் உண்டுங்க வெயில் காலத்துல மழை காலத்துல அவர்கள் வந்து இருக்கக்கூடிய சமயத்துல புதுமனம் ஆகும் போது இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பல கஷ்டங்கள் உண்டு இந்த குடும்ப சூழ்நிலையெல்லாம் மீறி ஒரு கலாச்சார அடிப்படையில் எல்லாம் இங்க புடவைதான் கட்டிப்போம் சுடிதார் போட்டுக்கிறதே பெரிய விஷயம் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு அதை டக்குன்னு பண்ணணும் சரிங்களா அப்படி யூனிஃபார்ம் கோடெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை வேலைகளை முடித்து விட்டு நமக்கு மக்கள் பணியாற்றுவதற்காக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இன்டூ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இவங்க வந்து நமக்கு வேலை செய்ய பணியாற்ற வருகிறார்கள் அப்போ படிப்புக்குன்ட்டு ஒரு வேல்யூ இல்லையா அந்த நாட்டில் அவங்க வந்து மேலதிகாரிகள்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கக்கூடிய அத்தனை காவல் பெண்களும் வந்து காவலாளி பெண்களும் வந்து இன்னைக்கு பதவியில் இருக்காங்களா அவங்க வந்து ஒரு மாண்பான குடும்பத்திலிருந்து வரலையா சவுக்கு சங்கர் அவர்களே உங்க குடும்பம் மட்டும்தான் உசதி உங்க வீட்டு பெண்கள் மட்டும்தான் இந்த நாட்டின் கண்கள் அப்ப உங்க வீட்டு பெண்களை பத்தி நாங்க பேசலாமா நாங்க அவ்வளவு தரக்குறைவானவர்கள் குறைவானவர்கள் அல்ல இன்னைக்கு காவல்துறையை சார்ந்த ஒரு அதிகாரி நேரடியா வந்து பத்திரிகையாளர்களை பார்த்து அவன் அப்படி பேசுறான் அவன் வீட்டு பொண்ணு அப்படின்னு தான் சொல்லலாமா இல்ல அரசியல் தலைவர்கள் சொல்லலாமா நீங்க அரசியல்வாதிகளை அரசியலா வந்து சந்திக்கிறீங்க எங்களை பத்தியும் பேசுறீங்க நாங்க திருப்பி பேசுவோம் ஆனா இந்த காவலாளிகள் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக கவலையாகவும் இருக்கிறது நீங்க வந்து லீகல் கோர்ஸ் ஆஃப் லாக்காகவும் இந்த நாட்டின் சட்ட திட்டத்தை பாதுகாக்கவும் போராடக்கூடியவர்கள் உங்ககிட்ட வந்து பல பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ரேப் இஷ்யூ ஈவ் டீசிங் இஷ்யூ டொமஸ்டிக் வயலன்ஸ் இஷ்யூ இப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு ஒரு இருந்து ஒரு பெண் அதிகாரி சவுக்கு சங்கர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க ஏன் முன் இல்லை நீங்கள் எல்லாம் முன் வர வேண்டும் நான் பத்திரிகை செய்தியை படித்த வரைக்கும் நேற்று ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தோம் நான் ஏன்னா திருச்சி புதுக்கோட்டை போயிருந்ததுனால மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்த பிரஜ்வல் ரேவனாக்கு எதிராக மனு கொடுக்க போனதுனால முசிறியில் யாஸ்மெண்ட்டு ஒரு பெண் அதிகாரி காவல் அதிகாரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க நீங்கள் ஏன் தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்றீங்க அவன் இப்படி பேசுகிறதுக்கு ஒரு வாட்டி ஒரே ஒரு கேஸ் அங்க வெளியவே வர அளவுக்கு தமிழக காவல்துறை துரிதமாக செயல்பட்டு அத்தனை பெண் காவலாளிகளும் அவன் மேல் மாவட்ட வாரியாக நீங்கள் அனைவரும் அவன் மேல் புகார் செலுத்த வேண்டும். அவன் ஒரு பொம்ளையே பார்த்து சொல்லல. ஒட்டுமொத்த காவலாளிகன் சொல்றான். காவல் துறையார் அந்த பெண்கள்னு சொல்லல. XYZ அப்படி அவன் பேர் சொல்லல. He is thrashing your department. ಅದில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணை பத்தியே சொல்றான். காங்கிரஸ் கட்சி அப்படினா காங்கிரஸ் கட்சி சார்ந்த ஒரு பெண்ணு சொன்னா எங்களுக்கு அந்த காங்கிரஸ் கட்சியில ஒரு கோவம் வரும் பிகாஸ் நாங்கள் ஒரு கம்யூனிட்டி அத மாதிரி காவல் துறையை பத்தி சொன்னா நீங்க பெண்களான காவல் துறை சார்ந்தவர்கள் நீங்க ஒரு கம்யூனிட்டி இது போல புள்ளுரவிய நம்ம தமிழ்நாட்டுல விட்டோம் அப்படினா அவன் இதுக்கு முன்னாடி எத்தனை பெண்களை பத்தி பேசிருக்கான் தெரியுங்களா ஜர்னலிஸ்ட் பத்தி பேசிட்டு இருந்தான் அதுக்கப்புறமா வந்து பாலிட்டிஷியன்ஸை பற்றி பேசலாம் இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு உங்களை கடிக்கிறான் அப்போ நான் பெண் காவல் துறையை சார்ந்த எனது அன்பு சகோதரிகளிடம் இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய பெண் காவல்துறையை சார்ந்த சகோதரிகள் ஒருத்தராவது முன் மாவட்ட வாரியாக நீங்கள் அவன் மேல் புகார் செலுத்த வேண்டும் என்பது தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் உங்களிடையே வைக்கும் கோரிக்கை